ஓம் பைரவரே போற்றி போற்றி, ஓம் பைரவமூர்த்தியே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்க பைரவமூர்த்தி உன் வீட்டிற்கே உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. ஒரு நல்ல முடிவிற்காக காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? நாளை உனக்கு சாதகமாக அந்த முடிவு அமையப் போகிறது. உன் நெஞ்சில் இருக்கும் அத்தனை சுமைகளையும் அத்தனை பாரங்களையும் இறக்கி வைக்கவே உன் அப்பா நான் இப்போது வந்துள்ளேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ சற்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு தங்கமே, அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். உன்னுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கவே நானே வருவேன் என்பதை விட நான் யாரையாவது உனக்காகவே அந்த நேரத்தில் நிச்சயமாக அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே தங்கமே. என் செல்ல பிள்ளையே, நீ நன்றாக நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டன அல்லவா? இதோ உனக்கான அத்தனை வேலைகளையும் நான் முடித்து விட்டேன். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காலம் பிறக்கப் போகின்றது. எனக்கு யாரும் இல்லை என்று நீ நினைக்காதே தங்கமே. உனக்கென எப்பொழுதும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். விரைவில் உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களை உனக்கு நான் காட்டியே தீருவேன். தனிமையின் பாரம் உன்னை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை தந்தது. எல்லாம் நன்மைக்கே என்று வாழ பழகிக்கொள் தங்கமே. அதை விட்டுவிட்டு விட்டு சென்றவர்களை நினைத்து நீ கண்ணீர் விட்டு கொண்டிருக்கின்றாய். கண்ணீரை துடைத்துக்கொள், நிம்மதியாக இரு. உனக்குள் இருக்கும் வலியை மறைத்து வெளியில் சந்தோஷமாக இருப்பது போல் நீ ஒவ்வொரு நாளும் நடித்து கொண்டிருக்கின்றாய். யாரும் கண்டுபிடிக்கவில்லை என்று நீ நினைக்காதே தங்கமே. உன் அப்பா நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்ய ஆரம்பித்து விட்டேன். நீ மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். அனைவரின் முன்பும் தோற்றுவிட்டேன் என்று நீ அழாதே தங்கமே. என் பிள்ளையான நீ சாதிக்கப் போகின்றாய். சாதிக்க பிறந்தவர் நீ. விழுந்தால் அழாதே தங்கமே, எழுந்திரு. தோற்றால் புலம்பாதே, போராடு. கிண்டலடித்தால் கலங்காதே. நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாலும் உனது உறுதியான பக்தியாலும் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை மட்டும் நீ தீர்க்கமாக அறிந்து கொள். கிடைக்க சற்று தாமதமாகலாம், ஆனால் தவறாமல் உனக்கு கிடைக்கும். எப்பொழுதெல்லாம் உனக்கு நம்பிக்கை குறைகிறதோ, உனது நம்பிக்கை இழக்கும் சூழல் உனக்குள் தோன்றுகின்றதோ, அப்பொழுதெல்லாம் நீ என்னை நினைத்துக்கொள். என் மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை நீ துவங்கு. உன் பக்கத்தில் இருக்கும் நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை பார்த்து கொள்கின்றேன். மாறாக நான் என் அப்பாவை எவ்வளவு வணங்குகின்றேன், ஆனாலும் அவர் எனக்கு எந்தவித நன்மையையும் செய்யவில்லை என்று உன் மனதை நீயே ரணப்படுத்திக் கொள்ளாதே. உனக்கான நன்மையை நான் கட்டாயம் செய்தே தீருவேன். நான் உன்னிடம் வாக்களித்த அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேற உள்ளது. ஒருவன் அவன் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தாலும் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் அவன் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்தால் அவன் மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவிலானவையே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வு நடக்கப் போகின்றது தங்கமே. இதை உன் மனதில் நன்றாக பதிய வைத்துக்கொள். உனக்கு விரும்பிய வேலை, நிரந்தர வருமானம், ஊதிய உயர்வு, நோயற்ற வாழ்வு, மன நிம்மதி இவை அனைத்தையுமே நான் வழங்கப் போகின்றேன். இன்றிலிருந்து உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பண ரீதியான உனது அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்தே நீங்கும். இனி சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக நீ வாழப் போகின்றாய். அப்பா, நான் கடனில் இருக்கின்றேன், கடன் சூழ்ந்து என்னை பாடாய் படுத்துகின்றது என்று வேண்டிக் கொண்டாயல்லவா? உன்னுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போகின்றது. குழம்பாதே தங்கமே, உனக்கான செம்மையான வாழ்க்கை ஒன்று வரப்போகின்றது. அப்பொழுது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகப் போகின்றது. நிலையற்ற இவ்வுலகத்தில் எதுவுமே இல்லை தங்கமே. ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் பாடத்தை கற்றுத்தரவே வழியை தருகின்றது. கவலைப்படாதே தங்கமே, இதுவும் கடந்து போகும். என்னுடைய பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகவில்லை தங்கமே. உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றுவேன். நீ நினைக்கும் அனைத்து வேலைகளும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்துமே இன்றோடு முடிந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு தங்கமே. அதில் உனக்கு வெற்றியும் உண்டு என்பதை நீ முழுமையாக தீர்க்கமாக நம்பு. நான் உன்னிடம் ஒரு ரகசியத்தை சொல்கின்றேன், கவனமாக கேள். ஒவ்வொரு பிறவியிலும் கடந்த ஒரு ஆன்மா ஒரு பிறவியில் வீடு பேறு அடைய வேண்டும். அந்த பிறவி அந்த ஆன்மாவிற்கு கடைசி பிறவியாக இருக்கும். அந்த தருணத்தில் நிறைய சோதனைகள், துன்பங்களை சந்திக்க கூடும். இவைகளை நான் உனக்கு உணர்த்த காரணம், நீ என்னுடைய பிள்ளை. கவலைகளை விடு. உன் வழியை வந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும் அளவுக்கு நான் செய்கின்றேன். இப்பொழுது இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் ஒன்றும் இல்லை. பயத்தை முதலில் தூக்கி எறி.
அதுதான் உனக்கான முதல் எதிரி. நீ மகிழ்ச்சி எனும் மழையில் நனையப் போகின்றாய். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை நிச்சயம் நான் காப்பாற்றிக் கொண்டே இருப்பேன். எந்த ஆபத்தையும் உன்னை நெருங்க விட மாட்டேன். உன் எல்லா கஷ்டங்களும் முடிந்தது. பெரிய அளவில் வெற்றியடையப் போகின்றாய். நிம்மதியாக இரு தங்கமே. உன் அப்பா நான் இருக்கின்றேன். விதி உனக்கு எதிராக சதி செய்தாலும் நீ ஜெயிக்கும் வரை உன்னுடனேயே இருந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை நான் நிச்சயம் வெற்றியடைய செய்வேன். உன்னை கேலியாக பேசுகின்றார்கள். உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று நீ கலங்காதே. அனைத்திற்கும் நிச்சயம் காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். உன்னை ஒரு நாளும் நான் தாழ்ந்து போகும்படி விடமாட்டேன். நீயே உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. உன் அருமை உனக்கு இப்பொழுது புரியாது. அதை புரிந்து கொள்ளும் நாள் உனக்கு சீக்கிரமாகவே அமையும். அப்பொழுதே நீ நினைத்த வாழ்க்கை, வரன், நலம் இவை அனைத்தும் உனக்கு சுகமாக அமையும். இது உன் அப்பாவின் வாக்கு. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கட்டும். நான் உனக்கு துணை இருக்கின்றேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். இனி உனக்கு கஷ்டங்கள் என்பதே வராது. நான் இருக்கிறேன், நல்லதே நடக்கும். ஓம் பைரவரை போற்றி போற்றி. பைரவமூர்த்தியே போற்றி போற்றி. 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 ஓம் பைரவரை போற்றி போற்றி. பைரவமூர்த்தியே போற்றி போற்றி.